ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ரங்கனூர்ன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ஹெச்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெலுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். தண்ணி பாருங்கள், தாராளமாக 2 இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்கு. இது என்னென்னா டெக்ஸ்மோ மோட்ரு போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி இறக்கியிருக்கிறாங்க. டெக்ஸ்மோவில் 6 HP 2 inch pipe போட்டிருக்கிறாங்க. பேனல் வந்து பார்த்திங்கன்னா டாப் கானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 பேனல் போட்டிருக்கிறோம். 6 ஹெச்பின்றதுனா 11 போட்டிருக்கிறோம். ஃபுல் எஃபிஷியன்சி, நல்ல தண்ணி டெலிவரி வந்துட்டுருக்கு. ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல்ல 7.5 கிலோவாட், அதாவது 10 HP டிரைவாக போட்டு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து என்னென்னா கஸ்டமர் மேலே வீட்டுக்கு மேலே பண்ணி கொடுத்துருங்க, எனக்கு கீழே இடம் இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அதனால் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டு மாடி மேலே செஞ்சு கொடுத்துட்டோம். பாருங்கள், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க்காக நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு ஜிஐ பைப்பு கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஹெச்பிலேருந்து போர்வெல்லு, ஓப்பன் வெல்லு, அதாவது கிணறு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆற்று பாசனம் இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், தண்ணி அந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்ட்டு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தான் பாசனம், எல்லாமே இதுதான் தென்னஞ்செடி தான் வச்சுருக்காங்க. தண்ணி நல்ல டெலிவரிங்க.